அன்புக்குரியவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். தானியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 30, 31 வசனங்களை வாசிச்சிங்கன்னா, அன்று ராத்திரியிலே கல்தேயரின் ராஜாவாகிய பெல்ஷாத்சார் கொலை செய்யப்பட்டான். மேதியனாகிய தரியு தன் 62ஆம் வயதில் ராஜ்யத்தை கட்டிக்கொண்டான் என்று ஒரு வரலாற்று சம்பவத்தை வாசிக்க முடியும். கல்தேயரின் ராஜாவாகிய பெல்ஷாத்சார் கொலை செய்யப்பட்டதற்கு பின்னால் இருந்தது யார் அப்படின்னா கோரேஸ் என்கிற பாரசீக ராஜா. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 45ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் இந்த கோரேஸ் ராஜா குறிப்பிடப்படுகிறார். எப்படின்னா, கர்த்தராகிய நான் அபிஷேகம் பண்ணின கோரேசுக்கு முன்பாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கோரேஸ் ஒரு பெர்சிய ராஜா, இஸ்ரவேலின் ராஜா அல்ல. ஆனால் கர்த்தராகிய நான் அபிஷேகம் பண்ணின கோரேஸ் என்று ஏன் சொல்லப்பட்டிருக்கிறது? இந்த தானியேல் தீர்க்க தரிசன புஸ்தகத்தின் 5ஆம் அதிகாரத்தில் காணப்படுகிற வரலாற்று சம்பவங்களுக்கும் இந்த கோரேஸ் ராஜாவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? ஒரு புறவின ராஜாவாக இருந்தும் இந்த கோரேஸ் ராஜாவுக்கான தீர்க்க தரிசனங்கள் ஏன் பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டது? இப்படிப்பட்ட வரலாற்று சம்பவங்களின் மூலமாக தேவனுடைய சித்தம் இந்த பூமியிலே எப்படி யாரிடத்திலே செய்யப்பட்டது? இவைகள் எல்லாவற்றையும் சுருக்கமாக 2 பதிவுகளிலே நம்ம பார்க்க போகிறோம். ஏனென்றால் நாம் இவைகளை அறிந்து தேவனை துதிப்பதற்கான காரணங்கள் ஏராளமாக இவைகளுக்குள்ளே ஒளிந்திருக்கின்றன. அந்த வரலாற்று சம்பவத்துக்கு பின்னால் இருக்கிற ஆச்சரியமான காரியங்கள் என்ன பார்த்துட்டு போவாங்க. பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக நாம் அறிந்திருக்கிற பாபிலோன் நகரம் அந்த காலகட்டத்தில் மிகவும் பாதுகாப்பான ஒரு நகரமாக இருந்தது. அந்த பாபிலோன் நகரத்தின் பாதுகாப்புக்கு 2 முக்கியமான காரணங்கள் இருந்தன. ஒன்று, அதனுடைய பாதுகாப்பான மதில் சுவர்கள். இரண்டாவதாக ஐப்ராத் நதி என்று அழைக்கப்பட்ட யூப்ரடிஸ் ஆறு. இந்த யூப்ரடிஸ் ஆறு அந்த நகரத்தினுடைய மத்தியிலே ஓடிக்கொண்டிருந்த ஒரு முக்கியமான ஆறு. அதனுடைய 2 கரைகளிலேயும் தான் பாபிலோன் நகரம் அமைக்கப்பட்டிருந்தது. இன்றைய ஈராக் நாட்டினுடைய நில அமைப்பு தான் அந்த பாபிலோன் நகரம். அந்த பாபிலோன் நகரத்தினுடைய மதில் சுவர் 300 அடி உயரம் கொண்டது என்று சொல்லப்படுகிறது. அந்த சுவர்களின் அகலம் 80 அடி என்று சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட அந்த காலத்தினுடைய 2 தேர்கள் அந்த சுவரின் மேல் ஓடலாம் என்று சொல்லுகிறார்கள். மேலும் அந்த நகரத்தினுடைய பாதுகாப்பு கருதி வெளிப்புறமாக ஒரு பாதுகாப்பு சுவரையும் உட்புறமாக ஒரு பாதுகாப்பு சுவரையும் கட்டி இரண்டுக்கும் இடையே இருக்கிற இடைவெளியை களிமண்ணால் நிரப்பியிருக்கிறார்கள். இந்த நகரத்தை சுற்றிலும் இருக்கிற அந்த மதில் சுவரில் 100 வெண்கல வாசல்கள் உண்டு. அந்த 100 வெண்கல வாசல்களும் மிகவும் பலமானவை. அதை தாண்டி நதி உள்ளே பிரவேசிக்கிற இடத்திலே ஒரு வாசல் உண்டு, நதி வெளியே புறப்பட்டு போகிற இடத்திலே ஒரு வாசல் உண்டு. அந்த இரண்டும் இன்னும் பலமானவை. இந்த 100 வெண்கல வாசல்கள், வெண்கல கதவுகள் என்று வாசிக்கும் போது நமக்கு ஒரு தீர்க்க தரிசன வசனம் ஞாபகத்துக்கு வரணும். அதை நம்ம பின்னால பார்ப்போம். ஆக மொத்தத்தில் இந்த பாபிலோன் நகரத்தினுடைய பாதுகாப்பு அந்த உயர்ந்த அகலமான மதில்கள் மூலமாகவும் அதன் நடுவே ஓடிய யூப்ரடிஸ் ஆறு மூலமாகவும் உறுதி செய்யப்பட்டிருந்தது. நம்ம தானியேல் 5ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிற ராஜா பெல்ஷாத்சார் இவருடைய நம்பிக்கையும் அந்த பாபிலோன் நகரத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த மக்களுடைய மிக முக்கியமான நம்பிக்கையும் என்ன அப்படின்னா, உலகத்தில் எந்த படையாலும் எங்களை வெல்ல முடியாது அப்படிங்கிறது. இரண்டாவதாக, யாராவது வந்து நகரத்தை முற்றுகை போட்டாலும் கூட கிட்டத்தட்ட 20 வருடங்களுக்கு போதுமான உணவு உள்ளே இருக்கிறது, குடிக்கின்ற குடிநீருக்கு இந்த யூப்ரடிஸ் ஆற்று தண்ணீர் இருக்கிறது, ஆகவே எங்களை வெல்ல ஒருவரும் கிடையாது என்பது அவர்களுடைய மிக முக்கியமான நம்பிக்கையாக இருந்தது. இப்படிப்பட்ட காலகட்டங்களில் தான் அந்த தானியேல் 5ஆம் அதிகாரத்தில் பார்க்கிறபடி அந்த பாபிலோன் நகரத்தில் ஒரு மிகப்பெரிய விழாவை கொண்டாடிட்டு இருந்தாங்க. அந்த மிகப்பெரிய பண்டிகையை கல்தேய ராஜாவாகிய பெல்ஷாத்சார் முன்னின்று நடத்தி கொண்டிருந்தார். எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தானியேல் 5:1 வாசிக்கலாம். பெல்ஷாத்சார் என்னும் ராஜா தன் பிரபுக்களில் 1000 பேருக்கு ஒரு பெரிய விருந்து செய்து அந்த 1000 பேருக்கு முன்பாக திராட்சரசம் குடித்தான். நகரமே விழாக்கோலம் பூண்டிருந்தது. பாதுகாப்பு படை வீரர்கள் உட்பட, பிரபுக்கள் உட்பட, அந்த நாட்டின் சாதாரண குடிமகன் உட்பட எல்லாரும் குடித்து வெறித்து போதையிலே இருந்தார்கள். அந்த போதையா இருந்த சமயத்துல பெல்ஷாத்சார் செய்த ஒரு மிகப்பெரிய காரியம் என்ன தெரியுமா? இவருடைய தகப்பன் நேபுகாத்நேச்சார் எருசலேம் மேல படையெடுத்து அங்கிருக்கிற மக்களை எல்லாம் இங்க அடிமைகளாக கொண்டு வந்தது மட்டும் இல்லாம எருசலேம் தேவாலயத்தில் இருந்த பொன் பாத்திரங்கள், வெள்ளி பாத்திரங்கள் எல்லாவற்றையும் கொண்டு வந்து பாபிலோன் அரண்மனையில வச்சிருந்தார். இப்ப இந்த பெல்ஷாத்சார் என்ன சொல்றாரு? எருசலேம் தேவாலயத்திலிருந்து கொள்ளையடித்து கொண்டு வரப்பட்ட பொன் பாத்திரங்களும் வெள்ளி பாத்திரங்களும் நம்மிடத்தில் இருக்கிறதே, அவைகளை கொண்டு வாங்க, அவைகளிலே மதுபானங்களை ஊற்றி நாம் அருந்தி மகிழ வேண்டும் என்று அவைகளை கொண்டு வர சொன்னான். அந்த குறிப்பிட்ட இரவு வேளையில எல்லாருடைய உடலும் மனமும் மதிமயங்கி கிடக்கிற அந்த நேரத்துல அவங்களுக்கே தெரியாம அந்த நகரத்தை சுற்றிலும் ஒரு மாபெரும் ஆபத்து அவர்களை சூழ்ந்திருந்தது. யார் மூலமாக அப்படின்னா, இந்த பாரசீக ராஜா கோரேஸ் மூலமாக. கிமு 539ஆம் ஆண்டு இந்த கோரேஸ் ராஜா ஒரு மிகப்பெரிய திட்டத்தை தீட்டுறாரு. பாபிலோன் நகரத்தை கைப்பற்ற வேண்டும் என்பதுதான் அந்த திட்டம். அதன் பிறகு அந்த கோரேஸ் ராஜா பாபிலோன் நகரம் எப்படிப்பட்டது, அதனுடைய பாதுகாப்புகள் எப்படிப்பட்டது என்பதையெல்லாம் ஆராய்ந்து தன்னுடைய பொறியாளர்கள் மூலமாக ஒரு மாபெரும் திட்டத்தை தீட்டுகிறார். அந்த கிமு 539ஆம் ஆண்டு கோரேஸ் ராஜா இவருடைய பாரசீக படைகள், மேதியனாகிய தரியு என்பவருடைய மேதிய படைகள் மற்றும் கூலிக்கு அமர்த்தின படைகள் என்று பல லட்சக்கணக்கான வீரர்களோடு பாபிலோன் நகரத்தை முற்றுகை போடுகிறார். இவர்கள் முற்றுகை போட்டதை பார்த்த பாபிலோன் வீரர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா சிரிக்கிறாங்க. ஏன்? எங்களுடைய நகரத்தை எந்த ஒருவனாலும் கைப்பற்ற முடியாது, எங்கள் நகரத்தினுடைய மதில்கள் உயரமானவை, அதனுடைய அகலமும் பெரியது, அந்த யூப்ரடிஸ் நதி எங்களுக்கு பாதுகாப்பு உண்டு என்று சொல்லி சிரிக்கிறார்கள். ஆனால் கோரேஸ் ராஜாவுடைய பாரசீக படையும் மேதிய படையும் கூலிப்படையும் கோரேஸ் ராஜாவுடைய பொறியாளர்கள் கொடுத்த ஆலோசனையை எப்படி நிறைவேற்றுவது என்று யோசித்துக் கொண்டிருந்தார்கள். அப்படி அந்த கோரேஸ் ராஜாவுடைய பொறியாளர்கள் என்ன ஆலோசனை கொடுத்தாங்க? அந்த பாபிலோன் நகரத்தினுடைய மதில் சுவர்களில் காணப்படுகிற எந்த ஒரு வாயிலிலும் நுழைய முடியாது. ஆனால் அந்த யூப்ரடிஸ் நதி நகரத்தில் உள்ளே பிரவேசிக்கிற இடத்திலேயும் வெளியே புறப்படுகிற இடத்திலேயும் 2 வாயில் கதவுகள் உண்டு. அந்த 2 வாயில் கதவுகள் மூலமாக நம்மால் உள்ளே பிரவேசிக்க முடியும் அப்படின்னு ஒரு ஆலோசனை கொடுத்தாங்க. அப்ப என்ன செய்யறது? அந்த நகரத்துக்கு உள்ளே பாய்கிற யூப்ரட்டிஸ் நதியினுடைய தண்ணீரை வேறு பக்கமாக திசை திருப்ப வேண்டும். அதற்கு என்ன செய்வது? அதற்கான திட்டங்களை தான் கோரேஸ் ராஜாவுடைய பொறியாளர்கள் கோரேஸ் ராஜா கிட்ட கொடுத்தாங்க. அந்த பாபிலோன் நகரத்தை பிடிப்பதற்கு இவர்கள் சில மாதங்கள் கடுமையாக நகரத்துக்கு வெளியே உழைக்க வேண்டியிருந்தது. அந்த யூப்ரட்டிஸ் நதி நகரத்துக்கு உள்ளே பாய்கிற இடத்துல அநேக கால்வாய்களை வெளிப்புறமாக வெட்டினார்கள். அந்த தண்ணீரை திசை திருப்பும்படி பள்ளமான இடங்களை கண்டுபிடித்தார்கள். சில செயற்கை ஏரிகளை வெட்டினார்கள். பாபிலோனிய நாட்காட்டிப்படி தஸ்ரித் மாதம் என்கிற அந்த மாதத்தில் கிமு 539ஆம் வருடத்தில் அக்டோபர் 12ஆம் தேதி அந்த திட்டத்தை அரங்கேற்றினார்கள். ஏன் அந்த குறிப்பிட்ட இரவை தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா, அந்த குறிப்பிட்ட நாளில் தான் பாபிலோன் நகரம் முழுக்க விழாக்கோலம் பூண்டிருக்கும், ராஜாக்களும் பிரபுக்களும் குடிபோதையில் இருப்பாங்க, எல்லாரும் கவனக்குறைவாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குறிப்பிட்ட இரவை தேர்ந்தெடுத்தாங்க. அந்த குறிப்பிட்ட நாளில் மாலை நேரம் சரியாக 6 மணிக்கு மேலே இவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அந்த யூப்ரடிஸ் நதியின் இரண்டு புறத்திலும் வெட்டப்பட்டிருந்த கால்வாய்களின் வாசல்களை திறந்து விட்டார்கள். அந்த யூப்ரடிஸ் நதியினுடைய தண்ணீரை இரண்டு பக்கத்திலும் கால்வாயில் திறந்து விட்டார்கள். நகரத்துக்குள்ளே பாய வேண்டிய தண்ணீர் இப்பொழுது அதனுடைய கரையின் இரண்டு பக்கத்திலேயும் கால்வாய்கள் வழியாகவும் பள்ளமான இடங்கள் வழியாகவும் வேறு வேறு இடங்களுக்கு புறப்பட்டு போனது. எல்லாவற்றையும் செய்துவிட்டு அமைதியாக காத்திருக்கிறார்கள். நள்ளிரவு 12 மணிக்கு மேல நகரத்துக்கு உள்ளே செல்லக்கூடிய அந்த யூப்ரடிஸ் நதியினுடைய தண்ணீரின் அளவு வெகுவாக குறைந்து இப்பொழுது மனிதர்கள் உள்ளே நடக்கும் அளவுக்கு அந்த நதி படுகை காணப்பட்டது. தயார் நிலையில் இருந்த அத்தனை படை வீரர்களும் இரண்டு பிரிவாக பிரிந்து, ஒரு பிரிவு நதி உள்ளே பிரவேசிக்கிற வாசல் வழியாக உள்ளே நுழைந்தது, இன்னொரு பிரிவு நதி வெளியே புறப்படுகிற வாசல் வழியாக உள்ளே நுழைந்தது. உள்ளே நுழைந்த அந்த இரண்டு பிரிவு படை வீரர்களும் அமைதியாக தெருக்களிலே நடந்தார்கள். முக்கியமான இடங்களை கைப்பற்றி அரண்மனையை நோக்கி நகர்ந்தார்கள். பிறகுதான் அரண்மனைக்குள்ளே நாம் படித்த அந்த வேதவசனம் நிறைவேறியது. அன்று ராத்திரியிலே கல்தேயரின் ராஜாவாகிய பெல்ஷாத்சார் கொலை செய்யப்பட்டான். இந்த குறிப்பிட்ட நேரத்தில் தான் ஒரு தீர்க்க தரிசன வசனத்தை உங்களுக்கு முன்னால் வைக்க விரும்புகிறேன். ஏசாயா 45ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கர்த்தராகிய நான் அபிஷேகம் பண்ணின கோரேசுக்கு முன்பாக ஜாதிகளை கீழ்ப்படுத்தி ராஜாக்களின் இடைக்கட்டுகளை அவிழ்க்கும்படிக்கும் அவனுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்க கதவுகளை திறந்து வைக்கும்படிக்கும் அவனை பார்த்து அவன் வலது கையை பிடித்து கொண்டு அவனுக்கு சொல்லுகிறதாவது. இந்த குறிப்பிட்ட தீர்க்க தரிசன வசனத்தின்படிதான் இந்த கோரேஸ் என்கிற ராஜாவுக்கு நதியினுடைய இரண்டு வாசல்களும் திறந்து கொடுக்கப்பட்டன. காட்சிகளை பார்த்தோன்னா அதை செய்தது படை வீரர்களாக இருந்தாலும் அதை செய்ய அனுமதித்தது தேவனாகிய கர்த்தர். கிட்டத்தட்ட இந்த குறிப்பிட்ட நாளுக்கு 150 வருடங்களுக்கு முன்பாக ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக கோரேசுக்கு இப்படிப்பட்ட வாசல்கள் திறந்து கொடுக்கப்படும் என்று தேவன் தீர்க்க தரிசனமாக சொல்லியிருந்தார். 1000 பிரபுக்களோடு விருந்து உண்டு குடிபோதையிலிருந்து எருசலேம் ஆலயத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட பொன் பாத்திரங்கள், வெள்ளி பாத்திரங்கள்ல மதுபானங்களை ஊற்றி குடித்து கொண்டு பொய் தெய்வங்களை துதித்து கொண்டிருந்த அந்த பெல்ஷாத்சார் கொலை செய்யப்பட்டான். இந்த கோரேஸ் ராஜாவோடு உடன் வந்த மேதியனாகிய தரியு ராஜ்யபாரம் பண்ணும்படி ராஜ்யத்தை கட்டிக்கொண்டு ராஜாவாக மாறுகிறான். இதற்கு மிக முக்கிய காரணம் கோரேஸ் ராஜாவும் கோரேஸ் ராஜா மேல தேவன் சொன்ன தீர்க்க தரிசனமும் தான். அந்த பெல்ஷாத்சார் குடிபோதையில இருந்த போதே ஒரு கையுறுப்பு தோன்றி அரண்மனை சுவரிலே எழுதிற்று, மெனே மெனே தெக்கேல் உப்பார்சின் என்று. அதை பார்த்த அந்த மனிதன் பயந்து நடுங்கி போனான். அநேகர் மூலமாக முயற்சி செய்தும் அதனுடைய அர்த்தத்தை கண்டுபிடிக்காம தானியேலை வரவழைத்து அதனுடைய அர்த்தத்தை கேட்கிறாங்க. தானியேல் அதற்கான அர்த்தத்தை விடுவிக்கிறார். அதன் பிறகுதான் இப்படிப்பட்ட வரலாற்று சம்பவங்கள் நடந்தன. இனி இந்த கோரேஸ் ராஜா யார்? இந்த கோரேஸ் ராஜா மேல ஏன் தேவன் தீர்க்க தரிசனங்களை வைத்தார்? ஏன் தன்னால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ராஜா என்று கோரேஸ் ராஜாவை அழைத்தார்? இந்த கோரேஸ் ராஜா செய்த காரியங்கள் என்ன? இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் தேவன் ஏன் அந்த காலகட்டத்திலே மிகச்சரியாக நிறைவேற்றினார்? இவைகளுக்கு பின்பாக மறைந்திருக்கிற ஆச்சரியமான காரியங்கள் என்ன? இவைகள் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்வுக்கு எப்படி பிரயோஜனமாக இருக்கின்றன? இதற்கான பதில்களை எல்லாம் நம்ம அடுத்த பதிவுல சீக்கிரத்தில் பார்ப்போம். மீண்டும் நல்லதொரு செய்தியோடு கூட சந்திப்போம்.
தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.